வீட்டில் மயில் இறகு வைப்பது நல்லதா? மயிலிறகை வீட்டில் எங்கு எப்படி வைத்தால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். மயிர்பீலி, மயில் தோகை, மயிலிறகு என பல பெயர்களால் அழைக்கப்படும் மயிலிறகு அலங்கார பொருளாக மட்டுமின்றி ஆன்மீக சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்தியா மட்டுமின்றி சீனா உள்ளிட்ட பல நாடுகளிலும் மயிலும் மயிலிறகும் தெய்வீக தன்மை நிறைந்ததாக கருதப்படுகிறது. மயிலிறகு எதிர்மறை ஆற்றல்களை விரட்டும் தன்மை கொண்டது என்பதால் இது வாஸ்து சாஸ்திரத்தின்படியும் மிகவும் முக்கிய சிறப்பம்சம் கொண்டதாக கருதப்படுகிறது. இத்தகைய புனிதமான மயிலிறகை வீட்டில் ஒரு குறிப்பிட்ட திசையில் குறிப்பிட்ட இடத்தில் வைப்பதால் வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, தனி மனிதர்களின் வாழ்விலும் மிகப்பெரிய மாற்றம் வரும். உங்கள் பிள்ளைகள் படிக்கும் மேஜைக்கு அருகில் சில மயிலிறகுகளை வைப்பது அவர்களின் படிக்கும் சிந்தனையை அதிகப்படுத்தும். மயிலிறகு வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கும் ஆற்றல் படைத்ததாகும். வீட்டின் கிழக்கு திசையில் மயிலிறகுகளை வைப்பதால் வீட்டின் பொருளாதார நிலை உயரும். அதோடு வீட்டில் பண கஷ்டம் என்பதே வராது. வீட்டின் கிழக்கு திசையில் 7 மயில் இறகுகளை கொண்ட முடிச்சை வைப்பதால் வீட்டில் எப்போதும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். பூஜை அறையில் முருகன் படத்திற்கு அருகில் மயிலிறகை வைத்து வழிபடலாம். இதனால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். 8 மயிலிறகுகளை எடுத்து வெள்ளை நிற கயிற்றால் கட்டி பூஜை அறையில் வைப்பதால் வீட்டின் 8 திசைகளிலும் உள்ள வாஸ்து தோஷங்களும் நீங்கும். மயிலிறகை பீரோவில் பணம், நகை உள்ள இடங்களில் வைத்தால் செல்வம் பல மடங்கு பெருகும். வீட்டில் தலைவாசல் பகுதிக்கு மேல் மயிலிறகை ஒட்டி வைத்தால் திருஷ்டி தோஷம் இருந்தால் நீங்கிவிடும். வீட்டில் நுழைந்ததும் மற்றவர்கள் கண்ணில் படும் இடத்தில் மயிலிறகை வைத்தால் கண் திருஷ்டி நீங்குவதுடன் எதிர்மறை ஆற்றல்கள் மறையும். மயிலிறகை ஒற்றை படையிலான எண்ணிக்கையில் வைப்பது சிறப்பான பலனை தரும். எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள் நுழைவதை இது தடுக்கும். வீட்டின் மேற்கு திசையில் ஒருபோதும் மயில் இறகை வைக்கக்கூடாது. இது எதிர்மறை ஆற்றல் மற்றும் வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. அனைத்து தெய்வங்களும் 9 கிரகங்களும் மயிலிறகில் வசிக்கின்றன என்பது நம்பிக்கை. எனவே இந்த இறகு வாழ்க்கையின் திசையையும் நிலைமையையும் மாற்ற உதவும் என்று நம்பப்படுகிறது.